எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு. உள்ளமும் புண்ணாச்சு, காரணம் பெண்ணாச்சு.
என்னடா ஜீவன் டல்லா இருக்க, முகமெல்லாம் வாடி போயிருக்கு.
என்னன்னு தெரியலம்மா, மனசுல ஏதோ பாரம் போட்டு அழுத்திட்டு இருக்கு. நல்ல சத்தம் போட்டு அழணும் போல இருக்கு.
என்ன மக்களே, நீ மனசுல எதையோ போட்டு குழப்பிட்டு இருக்க. ஏதாவது அம்மாட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுடா. இந்த பாரு ஜீவன், ஏதோ மனசு அழுத்திட்டு இருக்குன்னு சொன்னல, எதுவா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுடா.
சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நேத்து சாயங்காலத்துல இருந்தே ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு மனசு வலிக்குது.
இந்த பாருடா, நீ மனசார யாருக்கும் துரோகம் பண்ணணும்னு நினைக்க மாட்ட. எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்டா. நேத்து என்ன நடந்துப்பா சொல்லு, அம்மாவால என்ன முடியுமோ அதை உனக்கு நான் பண்றேன். டேய், இவ்வளவு மெச்சூரிட்டியான பையன் இப்படி அழறானா உன் மனசு பாதிக்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கணும்டா. இல்லாட்டி நீ எதுக்கு இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழணும்? டேய், நான் உன்னை கவனிச்சுட்டு தாண்டா இருக்கேன். உன் முகத்துல சிரிப்புங்கிறதே இல்ல. நைட்டு கோயிலுக்கு போகும்போது கூட எடுத்த புது ட்ரெஸ்ஸை வேணான்னு வச்சுக்கிட்டு பழைய ட்ரெஸ்ஸையே போட்டுக்கிட்ட. ஏதோ உன் மனசை வாட்டிட்டு இருக்குன்னு அப்பவே நான் நினைச்சேன். அதை நீ இப்போ அழுது நிரூபிச்சிட்டேடா.
அம்மா, யாரும் என்ன தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல?
யாருடா உன்னை தப்பா நினைக்க போறா? எதுக்குடா இப்படி எல்லாம் கேள்வி கேட்கற? வா, நாம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோம்.
வேண்டாம்மா. அம்மா, நான் ஜனனிய கல்யாணம் பண்ணிக்காம வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணுனா எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்கல்லம்மா?
டேய், பேசுறவங்க பேசட்டும்டா. கல்யாணங்கிறது கட்டாயத்துக்கு பேர்ல யார் கூடயாவது வாழ்றது இல்லடா. மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழ்றது தான் வாழ்க்கை. நீ மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நினைச்சு கட்டாய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்காத. நீ இப்ப எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எழும்பு, நாம ரெண்டு பேரும் அப்படியே வெளியே போயிட்டு வரலாம். ஜீவன் ஏன் இப்படி என் மேல தப்பான ஆசை வச்சிருக்காரு? அவருக்கு என் மேல விருப்பம் வர அளவுக்கு நான் தான் காரணம் ஆயிட்டனா? அவர்கிட்ட பேசி சிரிக்கிறத அவர் அட்வான்டேஜா நினைச்சிட்டாரா? அவருக்கு என் மேல விருப்பம் வர்றதுக்கு நான் தான் காரணம். அவர் நல்லவர் தான். நான் பேசி சிரிச்சிருக்கவே கூடாது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த கவிதை எழுதின பேப்பர் சேனல் வழியா என் கையில கிடைச்சது. அதே கவிதையை தான் நேற்று அவர் எனக்கு தந்திருக்காரு. அப்போ அவர் அந்த கவிதை எனக்காக எழுதினது தானா? எனக்கு வேண்டாம், இந்த காதல்ங்கிறது வேண்டாம்.
நான் கடைசி வரை என் அம்மா அப்பா பாட்டி கூடவே இருந்துட்டு போறேன். அம்மா அப்பா, நான் தான் தப்பு பண்ணிட்டேனா? பாட்டி என்ன மன்னிச்சிருங்க. நான் ஏதோ பழைய ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் ஜீவன்கிட்ட ஃப்ரீயா பேசினேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. ஜீவன் என்கிட்ட தந்த எல்லாத்தையும் நான் அவர்கிட்டயே ஒப்படைக்கணும். லவ் எனக்கு வேண்டாம், லவ் எனக்கு வேண்டாம். ஜீவன் ப்ளீஸ் என்னை விட்டு போயிருங்க.
ஏன் இந்த சாபம் எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.
ஆகா, காலேஜுக்கு கிளம்பிட்டியாம்மா? எடுத்து வச்ச சாப்பாடு அப்படியே மேஜையில இருக்கு, அதை எடுத்துட்டு போம்மா.
எனக்கு வேண்டாம் பாட்டி.
ஆமா மகா, காலையிலேயே என்ன சுத்தி சுத்தி வருவ. நேத்து ராத்திரியில இருந்தே உன் முகத்துல சிரிப்பையே காணோம். ஏதாவது பிரச்சனையாம்மா?
இல்ல பாட்டி, எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
எம்மா, மதியம் பசிக்காதுன்னு நீ காலையில எப்படிம்மா சொல்ல முடியும்?
அக்கா, ஏன் என்னாச்சு? நீ ஒரு நாள் இப்படி இருக்கவே மாட்ட. இன்னைக்கு உன்னை எப்பவும் இயல்பா பாக்குறது போல இல்லையே.
அது ஒன்றும் இல்லடா, சும்மாதான்.
ஏன் சாப்பாடு ஒண்ணு கொண்டு போக மாட்டேன்னு சொல்ற? சாப்பாடு எடுத்துட்டு போ. நீ இன்னைக்கு தனியா உனக்கு காலேஜுக்கு போக வேண்டாம். நான் உன்னை கொண்டு விடட்டுமா?
வேண்டாண்டா, வாணிய ராணிய வரவேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கூட போயிடுவேன்.
சரி சரி, முகத்தை சோகத்துல வச்சுட்டு நிக்காம கிளம்பு.
மகாக்கா, என்னாச்சுக்கா? வீட்ல இருந்தே நான் உங்களை கவனிச்சுட்டு தான் வரேன். பேசாம அமைதியாவே வர்றீங்க. உடம்புக்கு ஏதாவது முடியலையாக்கா? அல்லது வீட்ல ஏதாவது பிரச்சனையா?
இல்ல ராணி, சும்மாதான். ஆமா மகா, ராணி சொல்றது போல நீ அமைதியாவே தான் இருக்க. ஏதாவது பிரச்சனையா சொல்லு மகா, எங்களால முடிஞ்சுன்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம்ல. இல்ல வாணி, எதுவும் பேச தோணல.
அப்போ எங்க மேல ஏதாவது கோபமாக்கா? நாங்க ஏதாவது தப்பு பண்ணணுமா?
ச்சே, அப்படியெல்லாம் இல்ல ராணி, உங்க மேல எனக்கு என்ன கோபம்? நீங்க எனக்கு என்ன பண்ணீங்க உங்க மேல நான் கோவப்படுறதுக்கு?
இல்லக்கா, நான் ஸ்கூலுக்கு கிளம்பும் போதே உங்களை பார்க்கலாம், உங்க கூட பேசி சிரிக்கலான்னு சந்தோஷத்துல வருவேன். நீங்களே டல்லா இருக்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கு.
என்னாச்சு மகா, ஏன் அழுற?
மகாக்கா, என்ன ஆச்சு? அழாதீங்கக்கா ப்ளீஸ். நீங்க அழுதா நானும் அழுதுருவேன்.
ஒன்றும் இல்லை ராணி, நான் அழல, எனக்கு ஒன்றும் ஆகல, நீ பயப்படாத. என்னடி மகா, நீ அழணும்னா எவ்வளவோ பெரிய கஷ்டத்தை மனசுல அடக்கி வச்சிருப்ப, அதை வெளியில சொல்ல முடியாம தானே இப்படி அழுக வருது. அழாதடி மகா, எனக்கு மனசுக்கே கஷ்டமா இருக்கு. இந்த பாரு, நார்மல் ஆயிருடி. எல்லா விஷயத்தையும் நிதானமா ஹேண்டில் பண்றவ நீ, நிதானத்தை இழந்துறாதடி, தைரியமா இரு. என்ன விஷயம்னு நாங்களும் கேட்க மாட்டோம், உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொன்னா போதும்.
மகாக்கா ப்ளீஸ் அக்கா, அழாதீங்கக்கா. வாங்க நாம போவோம்.
ஏன் இந்த சாபம் எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.
என் மகா வாரா. அவ முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. என்னவ மனுஷனை மதிப்பாளா? மனுஷனை மதிக்காட்டாலும் ஒண்ணு இல்ல, என் லவ்வை ஏத்துட்டேன்னு பதில் சொல்லுவாளா?
இவர் எதுக்கு இதுல நிக்கிறாரு? அன்னைக்கு மூஞ்சில அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்ட பிறவும் மறுபடியும் யாரை ஏமாத்துறதுக்கு இதுல வந்து நிக்கிறாரு? மகாக்கா வேற அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு வேற காரணம் என்னன்னு தெரியல. பொண்ணுங்க கொஞ்சம் அழகாவும் அமைதியாகவும் இருந்துடக்கூடாது. எப்படி அவங்கள கவுத்திடலான்னு வரைஞ்சு கட்டிட்டு வந்து நிப்பாங்க. ஜீவன் அண்ணா ஜீவன் அண்ணான்னு ஒரு மரியாதை அவங்க மேல வச்சிருந்தேன். எல்லாத்தையும் ஒரு நாளிலே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
ஹாய் ராணி, எப்படி இருக்க?
என்ன அண்ணா திரும்ப திரும்ப அதே இடத்துல வந்து நிக்கிற மாதிரி இருக்கு, காரணம் என்னவோ? ஏ வாணி, ராணி, ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி போய் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
வா மகா, எப்படி இருக்க?
இந்த பாருங்க ஜீவன், உங்க விசாரிப்பெல்லாம் போதும். நீங்க ஒரு நாளைக்கு எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்க எப்படி இருக்கன்னு கேட்கும்போதே நான் சுதாரிச்சிருக்கணும். கள்ளங்கபடம் இல்லாம தான் பேசுறீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க எல்லாரையும் போல சராசரி மனுஷனா தான் இருந்திருக்கீங்க ஜீவன். இப்படி ஒரு நினப்பு என் மேலே வச்சிருப்பீங்கன்னு ஒரு துளி கூட நினைக்கல. ஆனா நீங்க மட்டும் இதுக்கு காரணம் இல்லை ஜீவன். உங்க மனசுல இப்படி ஒரு ஆசை வர்றதுக்கு முக்கிய காரணம் கண்டிப்பா நான் தான். என்னை மன்னிச்சிருங்க ஜீவன். மனசுல இருக்க எண்ணத்தை தயவு செஞ்சு அழிச்சிருங்க. இந்தாங்க நீங்க நேற்று எனக்கு தந்த கிஃப்ட். இதுக்கு சொந்தக்காரி கண்டிப்பா நான் கிடையாது. இந்த வருணனை அன்பு அரவணைப்பு எல்லாத்துக்குமே சொந்தக்காரி ஜனனி மட்டும்தான்.
மகா, இதுக்கு எந்த விதத்திலையும் காரணம் நீ இல்ல. தேவையில்லாம பழிய உன் மேல சுமத்தாத. சொல்ல போனா நான் கனடா போயிட்டு வந்த முத நாள்லயே உன்கிட்ட என்ன தொலைச்சிட்டேன். நான் டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் பழகுன மகா வேற, இப்போ பாக்குற மகா வேற. உன்னை பார்த்த முத நாள்லயே நீ தான் என் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத.
ஐயோ ஜீவன், நீங்க எடுத்திருக்கிற அந்த முடிவு தப்பானது. இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சுத்தி உள்ளவங்களை கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? மற்றவங்களை விடுங்க, உங்களையே உயிரா நினைச்சிட்டு வாழ்ற ஜனனியை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்களா? இந்த லவ்ங்கிறது ஒரு மாயை ஜீவன். இப்போ இப்போ நீங்க அந்த மாயையில தான் சிக்கி இருக்கீங்க. அந்த மாய வலையிலிருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு தமாஷா தான் இருக்கும். இந்தாங்க பிடிங்க ஜீவன், நீங்க தந்த அந்த கிஃப்ட் இனி ஒரு நிமிஷம் கூட என்கிட்ட இருக்கக்கூடாது, வாங்கிருங்க.
நீ நினைக்கிறது போல நான் உன்னை விரும்புறது மாயை இல்ல மகா. நான் நிழல் எது நிஜம் எதுன்னு புரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் உன்னை விரும்புறது நிஜம். உன்னை நான் வாழ்க்கை துணையா நினைக்கிறது நிஜம். எல்லாத்துக்கும் மேல நீ தான் என் உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, அதுதான் நிஜம். நிஜத்தெல்லாம் மாயன்னு சொல்லி எனக்கு நீ தப்பா பாடம் எடுக்கிற மகா. என்னதான் நீ என்ன விலகி போன்னு சொன்னாலும் நான் உன் மேல வச்ச லவ்வை விட்டு விலக மாட்டேன்.
ஜீவன், நான் உங்ககிட்ட கோவப்படலை, ஒரு ரெக்வஸ்டா தான் வைக்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் லவ் பண்ணுங்கிற எண்ணம் ஒரு துளி அளவு கூட என் மனசுல கிடையாது. வீணா உங்க மனசுல ஆசையை வளர்த்துக்காதீங்க.
மகா, நானும் உன்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை தான் வைக்கிறேன். என்னை சுட்டு போட்டாலும் கூட உன் நினப்பு என்னை விட்டு மாறாது. நான் உனக்கு தந்த பேப்பர்ல எழுதுனது வெறும் எழுத்தும் இல்ல, வார்த்தைகளும் இல்ல. என் இதய துடிப்புல கேட்கக்கூடிய மகாங்கிற அந்த உயிரை தான் உருக்கி கவிதையா வடிச்சிருக்கேன். அந்த உயிர் என்கிட்ட இல்லைன்னா இந்த ஜீவன் வெறும் ஜீவன் இல்லாத சடலம் தான். புரிஞ்சுக்கோ.
காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம், வாழ்க்கையில்லை உயிரை வேறொரு கிள்ளி என்னை சந்தையில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, உன் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
நானும் சொல்றேன், என்னை சுட்டு போட்டாலும் காதலுங்கிற அந்த மாய வலையில நான் விழவும் மாட்டேன். எனக்கு உங்க மேல காதல் வரவே வராது.
இந்த பாரு மகா, நீ என்ன சொன்னாலும் என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன். நீ எந்த ரிஸ்கும் எடுக்கண்டாம். நானே எங்க அம்மாட்ட பேசி உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் பேசி சம்மதம் வாங்கிக்கிறேன்.
நானே உங்க மேல அபிப்பிராயம் இல்லைங்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறத பத்தி பேசுறீங்க. இந்தாங்க இந்த கவிதையெல்லாம் முதல்ல பிடிங்க, நான் கிளம்புறேன்.
யாருக்கு யார் சொந்தம் ஆவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டுவிடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணங்கொள் வாழ்வது துயரமில்லை.
என்ன மகா இவ்வளவு கோவமா வர்ற? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? சொல்லுடி. அது ஒன்றும் இல்லை வாணி, ஜீவன்கிட்ட பேசி தீர்க்கிற விஷயம் நிறைய இருந்துச்சு, அதை பேசி தீர்த்துட்டேன். மற்ற மாதிரி வேற ஒன்றும் இல்லை. போமா. பேசி தீர்க்கிற விஷயமா? என்னவா இருக்கும்? மகா என்னாச்சு? எப்பவும் நீ பேசாட்டாலும் சிரிச்சிட்டாவது இருப்ப, இன்னைக்கு ரெண்டுமே இல்லை. ஒன்றும் இல்லப்பா, சும்மா தான் இருக்கேன். நீ என்னதான் ஒன்று இல்லைன்னு சொன்னாலும் உன் முகம் ஏதோ இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுக்குதே. ஏதோ ஒரு விஷயத்தை வெளியே சொல்ல முடியாம மறைச்சு வச்சிருக்கேன்னு உன்னை பார்த்த உடனே புரிஞ்சுக்க முடியுது. <laughs> போங்கடி, இவங்க வேற ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்க. மகா, நீ எப்படிதான் சிரிச்சு பேசினாலும் உன்கிட்ட இருக்க சோகத்தை கவர் பண்ணி சிரிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ மகா, உன் மனசுல தான் ஒன்றும் இல்லையே, எங்களுக்காக ஒன்று பண்ணுவியா?
என்ன ட்விஸ்ட் வச்சு கேட்டது மாதிரி இருக்கு? ட்விஸ்டும் இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கு தான் நல்லா பாட வருமே, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடேன். என்னப்பா திடீர்னு பாட சொன்னா நான் எப்படி பாடுவேன்? ஏய், ஒரு அழகான சிங்கருக்கு எப்படி பாடணும்னு நாங்க சொல்லியா தரணும், நீ பாடு.
ஏன் மஞ்சப்புறா, என் செல்லத்தையா பாட சொல்ற? என் செல்லத்துக்கு வேண்டி நான் ஒரு பாட்டை எடுத்து விடட்டா? சலக்கு சலக்கு ஜரிகை சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு, உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போர்த்திக்கோ, மாமன் தோளில மச்சம் போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு, அழகா பத்திக்குச்சு நெருப்பு தூள் கலப்பு.
என்ன நான் உன் தோல்ல வந்து ஒட்டிக்கணுமா? டேய் கருவாயா, என்ன கொழுப்பு இருக்கணும் உனக்கு? இங்க பாருடி மகா, இங்க இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு இவன் வேற கரப்பம்பூச்சி மாதிரி குடஞ்சிட்டு வர்றான். ஐயோ, என் இடுப்பு பத்தியெல்லாம் பாடுறானேடி, இவனை குனிய வச்சு நங்கு நங்கு நங்குன்னு குத்துனாதான் என் ஆத்திரம் தீரும்.
இந்த பாரு செல்லம், இந்த மாமன் கிட்ட இருக்கும்போது இந்த மாமனுக்கு அருமை தெரியல. நான் போன பிறகு ஐயோ இந்த மாமனை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது.
யாரு நானா ஃபீல் பண்ணுவேன்? அதுவும் நீ போயிட்டான்னு நான் ஃபீல் பண்ண போறேன். உன் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குதுடியோ. இந்த பாரு கௌதம், உனக்கு நான் ஒரு சிஸ்டர் அட்வைஸ் பண்றேன். உனக்கு வாணியை பிடிச்சிருக்குன்னா அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேரோட முழு சம்மதத்தோட உங்க அம்மா அப்பா கிட்ட பேசி ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்து போச்சுன்னா அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ. மற்ற மாதிரி வர்ற வழியில போற வழியில அவ பின்னாடி வந்து தேவையில்லாம அவளை தொந்தரவு பண்ற வேலையை வச்சுக்காத. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா கௌதம்?
பேசுறது நம்ம மகாவா? நம்பவே முடியலையே. கேக்குறதுக்கு ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லி சிரிச்சே எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ற உனக்கு இப்படியெல்லாம் பேச வருமா? ஆச்சரியமா இருக்கே. பின்ன என் செல்லத்தை என் அம்மா அப்பா அப்புறம் என் மாமனார் மாமியார் எல்லாரும் சேர்ந்து பச்சை கொடி காட்டாம என் செல்லத்தை கைப்பிடிப்பேனா? அவ வாயில திட்டு வாங்குறது தான் இந்த கௌதத்துக்கு சந்தோஷம்.
ஏய் முள்ளு தலையா, பேய் தொலையாம்டா. அம்மா கிட்ட சம்மதம் வாங்க போறேன், ஆயா பாட்டி கிட்ட சம்மதம் வாங்க போறேன்னு.
அப்படியே ஆகட்டும் செல்லம். செல்லம் பாய்.
மகா, அந்த கருவாயும் போயிட்டான் பாத்தியா? நம்ம பேசிட்டு இருந்த டாபிக்கே அவன் மறக்க வச்சுட்டான். நீ ஒரு பாட்டு பாடுடி.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
மகா சூப்பரா பாடுனடி. கடவுள் உனக்கு எவ்வளவு பெரிய அற்புதமான டேலண்டை தந்திருக்காரு. மகா, மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் பாட்டாவே பாடிட்ட போல. வா, நம்ம கிளாஸுக்கு போவோம். நீ காலையில சாப்பிட்ருக்கவும் மாட்ட, போய் சாப்பிடலாம்.